தபரானி நசாயி பிஹ்திலாஃபின் யசீர் ரிவாயத்துகள் வருது இப்ப செல்லாஹு அலைவ செல்லம் தலாக் சொன்னது ஒரு தலாக் தான் மூணு தலாக் அல்ல ஆத்திரத்தில் ஒரு தலாக் சொல்லிட்டாங்க தலாக் சொன்னது நுமரதி பயிற்சி செய்தி எவ்வளவு கவலையா இருக்கு ஏனண்டா ஹப்சா நாயகியுடைய முதல் கணவர் மரணித்த நேரம் செல்லல்லாஹு அலைவ செல்லம் திருமணம் முடிக்கிறதுக்கு முன்னால இருந்த கணவர் மரணித்த நேரம் உமரதி அல்லாஹுவ அனுமு அபூபகரதி அல்லாண்ட போய் கேட்டாங்க என்ட மகளை கல்யாணம் முடிக்கீங்களா ஹஸ்ஸாவை அபுவகரதி அல்லான்னு ஒன்று சொல்லல உஸ்மான் ரதி அல்லான்ட்டு போய் கேட்டான் எண்ட மகளை திருமணம் முடிக்கிறீங்களா முடிக்கல செல்லல்லாஹோ அலைவ செல்லம் திருமணம் பேசி அனுப்பினார் அவுபகரதி அல்லான்னு சொன்னார் நாயகத்துக்கு உங்களோட மகளை கல்யாணம் முடிக்கிற ஐடியா இருந்தது எனக்கு தெரியும் அதனாலதான் நான் ஒன்றும் பேசாம இருந்தேன் நீங்க என்னோட கோவிச்சிருப்பீங்க என் மகளை முடிக்கலையே என்று சொல்லி எவ்வளவு சந்தோஷப்பட்டு அமர்றது எல்லாம் அப்படியே நான் அபூபக்கர பேசி போனேன் அவர் முடிக்கல உஸ்மான பேசினேன் அவரை முடிக்கல உலகத்திலேயே சிறந்தவர் எந்த மகளை கையா முடிச்சுட்டார் முகமது தலா கொடுத்த கேள்விப்பட்ட உடனே வந்த கவலை ஒரு முடி மண் அள்ளினான் அள்ளி தலையில போட்டுட்டான் போட்டு சொன்னாங்க மாயா அபவும் லாஹு பி உமர வபனதி بعد هذا நாயகம் எந்த மகள தலாக் சொல்லிட்டாங்களா இதுக்கு பின்னால அல்லாஹ் உமரை கணக்கெடுக்க மாட்டான் உமருடைய மகள் ஹஃப்ஸாவை கணக்கெடுக்க மாட்டான் என்று அழுதாங்க ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் உடனே இறங்கினார் யாரு நான் சொன்னனே ரக்கைய விரிச்சா உலகமே நடுங்கும் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் இறங்கினார்

சைன்ஹா சவாமா ஹஃப்சா ஹதியம் வா ஃபன்ஹா அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடிய பெண்மணி நோன்பு எவ்வளவு விருப்பம் பல்லாக்கு அல்லாஹ் சொன்ன முதலாவது தன்மை என்ன ஹஃப்சா அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடிய பெண்மணி டேய் கவலைக்கூடிய விஷயம் என்ன தெரியுமா ரமதாந்தைய மாதத்தில் பீரியட் டைம்ல கவா வாகக் கூடிய எத்தனையோ நோன்புகளே நோற்கப்படுது பெண்களே நோன்பு என்பது சாதாரணமானதல்ல ரமலானுக்குரியது மாத்திரமல்ல திங்கள் வியாழன் சுண்ணத்தான நோன்பு இருக்கிறது முதலாவது காரணம் அதிகமாக நோன்பு பிடிக்கக்கூடிய பெண்மணி ரமலான் நோன்புடைய காலம் இரண்டாவது அதிகமாக தொலக்கூடிய பெண்மணி